Taste Daily. Taste the Daily.
Thanjai Tamil பல்கலைக்கழக பதிவாளராக இருந்த தியாகராஜனை பதவி நீக்கம் செய்து துணைவேந்தர் சங்கர் உத்தரவை பிறப்பித்தார். அத்துடன் புதிய பதிவாளராக முனைவர் பட்டம் பெற்ற வெற்றி செல்வனை நியமித்தும் அவர் அறிவிப்பை வெளியிட்டார். இதனால் பதிவாளர் தியாகராஜனுக்கும் துணைவேந்தருக்கும் மோதல் உருவான நிலையில் ஒருவருக்கொருவர் மாறி மாறி பணி நீக்கம் செய்வதாக உத்தரவை போட்டுக் கொண்டனர். தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருவரின் அதிகார மோதல் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியுள்ளது. துணைவேந்தர் சங்கர் அறிவிப்புக்கு தியாகராஜனின் ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் புதிய பதிவாளர் வெற்றி செல்வன் பதவியேற்பதற்காக பல்கலைக்கழகம் வந்திருந்தார். அவரை பதவியேற்க விடாமல் பதிவாளரின் அறையை பதவி நீக்கம் செய்யப்பட்ட தியாகராஜன் பூட்டினார். அதற்கு பதிலடியாக வெளிக்கதவை துணைவேந்தர் சங்கரும் பூட்டினார். இருவரும் மாறி மாறி கதவுகளை பூட்டிக் கொண்டதால் வளாகமே பரபரப்பில் ஆழ்ந்தது. இது தொடர்பாக பொறுப்பு துணைவேந்தர் சங்கரும் புதிதாக பதவியேற்க வந்த வெற்றி செல்வனும் தொடர் ஆலோசனையை நடத்தினர். 3 மணி நேரத்திற்கு பிறகு வெளி அறையை திறந்து உள்ளறையின் கதவுகளை ஊழியர்கள் உடைத்தனர். தியாகராஜனின் எதிர்ப்பை மீறி உள்ளே நுழைந்து வெற்றி செல்வன் பதிவாளராக பதவியேற்றுக் கொண்டார். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த துணைவேந்தர் சங்கர், 40 பேர் நியமன முறைகேடு தொடர்பான வழக்கில் பதிவாளர் தியாகராஜன் பெயர் இருப்பதால் விசாரணைக்கு இடையூறாக இருக்கும் என்பதை கருதி அவரை பணி நீக்கம் செய்ததாக விளக்கமளித்துள்ளார். இதில் விதிமீறல்கள் எதுவும் இல்லை என குறிப்பிட்ட அவர், மாத கடைசி என்பதால் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் எந்த சிக்கலும் ஏற்படாது எனவும் உறுதிபட தெரிவித்தார்.
அந்த 40 பேராசிரியர் பெருமக்களில் மேனாள் பதிவாளர் சி. தியாகராஜன் இருப்பதால் அந்த என்கொயரிக்கு சில இடர்பாடுகள் ஏற்படும் என்ற நோக்கில் அவரை விடுவித்து முனைவர் வெற்றி செல்வனை பதிவாளர் பொறுப்பில் அமர்த்தி இருக்கிறேன்.
தமிழ் பல்கலைக்கழக வளாகத்தில் மறுபுறம் செய்தியாளர்களை சந்தித்த பணி நீக்கம் செய்யப்பட்ட தியாகராஜன், தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பணிகளை கவனிக்காமல் பதவி அதிகாரத்தை மட்டும் பயன்படுத்தி கொண்டு துஷ்பிரயோகம் செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தலைமை செயலர் தன்னை தொலைபேசியில் அழைத்து பணியில் தொடர கூறியதாகவும் பதிவாளர் அறைக்கு செல்லாமல் அந்த பணியை மேற்கொள்வதாகவும் அவர் திட்டவட்டமாக கூறினார்.
துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரம் எந்த பதிவாளருக்கும் கிடையாது. ஆனா நானும் இப்ப துணைவேந்தர் நியமிக்கல, துணைவேந்தர் பணிகளை கவனிக்கத்தான், துணைவேந்தர் பொறுப்பு கூட கிடையாது. ஆனா அவரால் அதிகார துஷ்பிரயோகம் செய்து துணைவேந்தர் பொறுப்பு, அந்த துணைவேந்தர் கார் எடுக்கிறது, இப்படி வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணிகளை கவனிக்காம தான் அதிகார போக்கில் செயல்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அந்த துணைவேந்தர் பொறுப்புன்னு போர்டெல்லாம் மாட்டிக்கிட்டு அசிங்கப்படுத்துறார்.
புதிய பதிவாளர் பதவியேற்ற பின்னரும் பதவியை விட்டு விலக மாட்டேன் என முரண்டு பிடிக்கும் தியாகராஜனும் துணைவேந்தர் சங்கரும் முட்டிக்கொள்வது சிரிப்பாய் சிரிக்கிறது. நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜ்குமார். இதனிடையே தமிழ் பல்கலைக்கழகத்தில் நிகழ்ந்த சம்பவம் குறித்து துணைவேந்தர் சங்கர் விளக்கம் அளித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் பதிவாளராக செயல்பட்டு வந்த தியாகராஜன் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள அவர், பதிவாளர் பொறுப்பில் இருந்து விடுவித்த பிறகும் பதிவாளர் அலுவலகத்தில் அத்துமீறி நுழைந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் பதிவாளர் பொறுப்பிலிருந்து விடுவித்த பிறகு தனக்கு அதிகாரம் ஏதும் இல்லை என்பது தெரிந்தும் துணைவேந்தரை பொறுப்பிலிருந்து விடுவித்து வேறொருவரை நியமித்து உத்தரவு பிறப்பித்ததாகவும், அந்த ஆணையை பதிவாளர் அலுவலக மின்னஞ்சல் மூலம் பல்கலைக்கழக கல்வியாளர்களுக்கு அனுப்பி குழப்பத்தை ஏற்படுத்தியதாகவும், தமிழ் பல்கலைக்கழக அலுவலக வாட்ஸ்அப் குழுவில் பதிவேற்றம் செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற அவரது செயல்பாடுகளால் பல்கலைக்கழகத்தின் கல்வி தொடர்பான செயல்பாடுகளும் நிர்வாக செயல்பாடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டதோடு பல்கலைக்கழக அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டதால் தியாகராஜன் மீதான விசாரணையை பின்னிறுத்தி உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து ஆணை பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் பணியிடை நீக்க உத்தரவை அவர் வாங்க மறுத்ததோடு பதிவாளர் அறையை பூட்டி சாவியை எடுத்து சென்றதால் பல்கலைக்கழக பணிகள் முடங்கும் நிலை ஏற்பட்டு ஆட்சிக்குழு உறுப்பினர் உள்ளிட்ட குழு அமைத்து பதிவாளர் அறையை திறந்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.